Hi guys, welcome to Mizu Fam YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கோகோனட் சட்னி. ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். பதினஞ்சு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். மூணு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணணும்னு இல்லை, பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வதங்கிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ வந்து மிக்சியில் வந்து ஹாஃப் பவுல் தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சிருந்ததையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு காட்டுறேன். கட்டி இல்லாமல் வந்து கரெக்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதை ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ வந்து அதுக்கான தாளிப்பு ரெடி பண்ணுவோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலு, கடுகு வந்து ஒரு ஸ்பூன், ரெண்டு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை கொஞ்சோன்னு. இதை நல்லா வந்து வதக்கிட்டு இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து எம்மியான கோகோனட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
Illuminati, Illuminati, அண்ணன் தனி நாடன் குலமல்லுமினாட்டி.